நிறைய டேர்ன் ஓவர் பண்றேங்க, பிஸ்னஸ்ல ஏகப்பட்ட டேர்ன் ஓவர் பண்றேங்க. ஆர்டர்ஸா வந்து குமியறது, டேர்ன் ஓவர் பண்றேன். ஆனா சொந்த வீடு கிடையாது, ஒரு ப்ராப்பர்ட்டி கிடையாது, எங்கிட்ட எதுவுமே இல்லை, கேஷாவும் இல்லை. எங்கெங்க போறது, என்னங்க பண்றது, என்ன எது பண்ணினாலுமே கையில காசு தங்க மாட்டேங்கிறது, என்ன செய்யறது? இதுதான். இதுக்கு வந்து நான் இங்க சொல்லியிருக்கிற பரிகாரத்தை பண்ணுங்க. ஸ்பெல் இது வந்து இது தாந்திரிகம்னு சொல்லலாம், ஸ்பெல் சொல்லலாம். இதை பண்ணுங்க. பணம் வந்து அப்படியே வந்து உங்களுக்கு wealth and prosperity, abundance of wealth and prosperity அப்படியே வந்து குமியும் உங்களுக்கு. இது பண்ணி பாருங்க, பணத்தை கண்ணால பாப்பீங்க. நீங்க கண்ணால பாக்குறது என்ன, உங்ககிட்ட இருக்கும், அது ஆச்சரியமா இருக்கும் உங்களுக்கு. ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து mala shan DIVINE BLISS. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. உங்களுக்கு டே டு டே லைஃப்ல என்ன பிரச்சனை வந்தாலுமே அதற்கான தீர்வு வந்து அதுல சின்ன சின்ன பரிகாரம் மூலமா நான் போட்டிருக்கேன். நீங்க வந்து இது வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு இந்த பரிகாரத்தை செஞ்சு உங்க பிரச்சனைகள்ல இருந்து 100% வந்து வெளியில வர முடியும். சில பேருக்கு சில பரிகாரம் உடனடியா பலனளிக்கும், சில பேருக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அவசரப்படாதீங்க. பட் எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இருக்கு. அவசரப்பட்டு எந்த தவறான முடிவுக்கும் போயிடாதீங்க. நான் வந்து உங்களுக்கு அம்மாவா சகோதரியா உங்க வீட்டுக்குள்ள வந்து யூடியூப் சேனல் மூலமா உங்களுக்கு இந்த பரிகாரத்தெல்லாம் சொல்றேன். கம்பல்சரி பண்ணி பாருங்க. உங்களை சுத்தி வந்து ஒரு நீங்க நினைச்சது நடக்கல அப்படின்னு வருத்தப்படாதீங்க. உங்களை சுத்தி வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியும் ஒரு ஆராவும் கிரியேட் ஆக ஆக உங்களை சுத்தி நல்லதே நடக்க ஆரம்பிக்கும். அட்லீஸ்ட் வந்து நம்ம இப்ப ஸ்டார்ட் பண்ணோம்னு வச்சுக்கோங்க, கொஞ்ச நாள்ல வந்து நம்மளை சுத்தி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, பாசிட்டிவான மனிதர்கள், அதாவது நல்ல மனிதர்கள், இது மாதிரி எல்லாமே நம்மளை சுத்தி கிரியேட் ஆக ஆரம்பிக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா உங்க பிரச்சனையே வராது, இருக்கிற பிரச்சனையும் தீர்ந்து போயிடும். அதனால கொஞ்சம் பொறுமையா நிதானமா சேனலை வந்து பார்த்து நீங்க வந்து கம்பல்சரி என்ன பரிகாரத்தை பண்ணுங்க. இதை தவிர எங்கிட்ட சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள்லாம் இருக்கு. பேரு, ராசி, நட்சத்திரம் கொடுத்தீங்கன்னாக்க நான் வந்து வாட்ஸ்அப்ல அனுப்பினீங்கன்னா உங்களுக்கு எந்த பொருள் வந்து சூட் ஆகும், உங்களுடைய ராசி நட்சத்திரத்துக்கான ப்ராப்ளம் என்ன அப்படிங்கறத அனுப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்க ராசி நட்சத்திரத்தை பார்த்துட்டு அதை எதனால வந்து உங்களுக்கு இப்படி ஆகிறதுங்கிறத வந்து ஒரு மெடிடேஷன் பண்ணி பார்த்துட்டு எந்த பொருள் உங்களுக்கு சூட் ஆகும், எந்த பொருளை வச்சா உங்களுக்கு இன்னும் பாசிட்டிவா எல்லாம் நடக்க ஆரம்பிக்கும் அப்படிங்கறத வந்து நான் சொல்றேன். அதனால கவலைப்படவே வேண்டாம். இதை தவிர எங்கிட்ட தலைமுடி வளர்றதுக்கு, மங்குக்கு, உடம்புல நல்ல கலர் வர்றதுக்கு எல்லாத்துக்குமே, இந்த இளநரைக்கு எல்லாத்துக்குமே எங்கிட்ட டயபெட்டிக்கு கஷாயம் பவுடர் இருக்கு. உடம்பு வந்து எப்பவுமே தெம்பா ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு, இந்த முட்டு வலி, முழங்கால் வலி எல்லாத்துக்குமே எங்கிட்ட வந்து கஷாயம் பவுடர், ஆயில், மெடிசின்ஸ் எல்லாமே இருக்கு.
ஃபேஸ்ல வந்து க்ளோ வர்றதுக்கு எல்லாத்துக்கும் இருக்கு. எந்த வயசுக்காரங்களும் போடலாம் என்னோட பொருட்களை. குழந்தையிலேருந்து வயதானவங்க வரைக்கும் யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு தேவையா இருந்ததுனாக்கா நீங்க எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, இல்லைனாக்கா எனக்கு ஃபோன் பண்ணி பேசுங்க. ஓகேங்களா? ஃபோன் பண்ணி பேசுறதுக்கு கூட எனக்கு நடுவில் வந்து மீடியேட்டர்லாம் கிடையாது, நான் தான் டைரக்டா ஃபோன் அட்டன் பண்ணுவேன். ஸோ நீங்க உங்க ப்ராப்ளத்தை வந்து சொல்லலாம். ஒருவேளை வந்து உங்களுடைய ஆன்மீக சம்பந்தப்பட்ட பொருள் வேணும்னா உங்க ப்ராப்ளமும் பேரு ராசி நட்சத்திரத்தை நீங்க வந்து வாட்ஸ்அப்ல அனுப்பினீங்கன்னா சௌகரியமா இருக்கும். ஏன்னா டெய்லி நிறைய பேர் ஃபோன் பண்றதுனால மறந்து போயிடும் எனக்கு. அதனால வாட்ஸ்அப்ல அனுப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நிதானமா ஒன்னு ஒன்னா பாக்குறதுக்கு ஈஸியா இருக்கும். ஓகேங்களா? இப்ப நம்ம வீடியோக்குள்ள போய் இந்த சின்ன சின்ன பரிகாரம்லாம் என்னங்கிறத வந்து பார்ப்போம். ஓகே, எவ்வளோ வந்து உழைக்கிறோம், பணமே வந்து நிக்க மாட்டேங்கிறது. நான் வந்து பெரிய பிசினஸ் பண்றேங்க, 1000 கோடி ரூபாய் டேர்ன் ஓவர் பண்றேன், 2000 கோடி டேர்ன் ஓவர் பண்றேன், 500 கோடி டேர்ன் ஓவர் பண்றேன்லாம் சொல்லுவாங்க. பாத்தீங்கன்னா ஒரு சொந்த வீடு இருக்காது, பாவம், கையில காசு இருக்காது, எதுவுமே இருக்காது. எப்படி வந்து அந்த காசை வந்து நம்ம கிட்ட தங்க வைக்கிறது? எப்படி வந்து அது எங்க போறது? அது எங்க மாயமா போகுது? அவ்வளவு டேர்ன் ஓவர் பண்றோம், எங்க அது மாயமா போறது? இது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கும். நம்ம நீங்க பண்ணுங்களேன், 1 கோடி ரூபாய் டேர்ன் ஓவர் கூட பண்ணுங்களேன், காசு எங்க கண்ணிலேயே தெரிய மாட்டேங்கிறது. இதுதானே இப்ப பிரச்சனை நமக்கு. திரும்பி பார்க்கும்போது காசு இல்ல, கடன் வாங்க வேண்டி இருக்குன்னாக்க என்னது அது அர்த்தம்? எல்லாரும் பார்க்கும்பொழுது பெரிய பில்டப்பா இருப்போம், ஆனா ஒண்ணுமே இருக்காது கையில. நான் 500 கோடி ரூபாய் டேர்ன் ஓவர் பண்றேன், பெரிய ஸ்டீல் ஃபேக்டரி வச்சிருக்கேன், கிளாத் ஃபேக்டரி வச்சிருக்கேன் எல்லாம் சொல்லுவோம். ஆனாக்கு பணமே இருக்காது. எப்படி, ஏன்? அதை தான் வந்து நான் இப்ப இந்த தாந்திரிக பரிகாரம் சொல்றேன், பண்ணுங்க. இதுக்கு வந்து உங்களுக்கு என்ன தெரியுமா தேவை? இங்க பாருங்க, அரிசி எடுத்துக்கோங்க ஒரு கிண்ணத்துல. இந்த மாதிரி 3 காயின் எடுத்துக்கோங்க, 3 பல்லு பூண்டு எடுத்துக்கோங்க. ஓகேவா? அரிசி ஒரு கிண்ணத்துல, 3 3 காயின், 3 பல்லு பூண்டு, இவ்வளவுதான். இது இருக்கும் எல்லார் வீட்லயுமே இது இருக்கும். இது வச்சு பண்ணுங்க, ஒரு பெரிய மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில வந்து பணத்துல இதுல வந்து ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். பண்ணி பாருங்க. ஓகேங்களா? இன்னும் வந்து இந்த மாதிரியான தாந்திரிக பரிகாரத்தை பண்ணும் பொழுது நீங்க வீட்டுல கூட யாருக்குமே சொல்லாதீங்க. ஒரு அமைதியான இடத்த, யூனிவர்ஸோட உங்களுக்கு கனெக்ட் பண்ணிக்கிற இடத்த தேர்ந்தெடுத்துக்கோங்க. அது வீட்டுக்கு உள்ளேயும் இருக்கலாம், வெளியிலையும் இருக்கலாம். நீங்க வந்து அந்த மாதிரியான இடத்த தேர்ந்தெடுத்துட்டு நல்லா வந்து கீழேயோ கீழே சப்பலாங்கால் போட்டுட்டு உட்காருங்க. ஒரு விரிப்பு போட்டு, இல்லைனாக்க ஒரு சேர்ல உட்காந்துக்கோங்க. இந்த பொருட்களை வந்து கரெக்டா எடுத்துன்னு போய் உட்காந்துருங்க. அதுக்கப்புறம் நீங்க போய் அந்த இடத்துல இருந்து இந்த முடிக்கிற வரைக்கும் மூவ் பண்ணாதீங்க. ஓகேவா? இப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னாக்கா, ஃபர்ஸ்ட் இந்த நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, ஒரு கப்பு ரைஸ், 3 பூண்டு, ஒரு 3 காயின், இதுதான் நீங்க வச்சு பண்ண போறீங்க. இப்ப நான் வந்து அதை எப்படி பண்ணணுங்கிறத சொல்றேன். அந்த முறையை, அந்த முறை பிரகாரம் பண்ணுங்க. அபண்டன்ஸ் ஆஃப் வெல்த் வர்றது வந்து ஃபர்ஸ்ட் வந்து இந்த 3 பூண்டை எடுத்துக்கோங்க. 3 பூண்டுல வந்து ஒரு ஒரு பூண்டுலயும் ஒரு சைடு வந்து உங்களுடைய பேர் எழுதணும். இந்த பாருங்க, ஒரு சைடு வந்து உங்களுடைய பேரு. இப்போ எனக்கு வந்து 500 கோடி ரூபாய் வேணுங்க. ஸோ நான் வந்து இங்க வந்து 500 கோடின்னு நான் எழுதுவேன், 500 crores. இந்த மாதிரி, அதாவது வந்து ஃபர்ஸ்ட் நேம் 500 crores. இங்க பாருங்க, சாந்தி 500 crores, சாந்தி 500 crores. இது மாதிரி இந்த 3 பூண்டு பல்லுலையும் எழுதணும். ஓகேவா? ஒரு சைடு வந்து உங்க பேரு, இன்னொரு சைடு வந்து 500 கோடி ரூபாய், 1000 கோடி, அதாவது உங்களுடைய கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி. இப்ப நான் வந்து ஜென்ரலா எழுதியிருக்கேன், சும்மா வந்து எழுதியிருக்கேனே தவிர என் கெப்பாசிட்டி என்னவோ அதுக்கேற்ற மாதிரி தான் நான் எழுதணும். அந்த கெப்பாசிட்டி, ஏன்னா உங்க வியாபாரம் என்ன லெவல்ல இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் இல்லையா? அதனால இந்த மாதிரி எழுதிக்கோங்க. அடுத்து என்ன பண்றீங்கன்னாக்க, இந்த 3 பூண்டு பல்ல வந்து ஒன்னொன்னையும் 3 சைடு இப்படி வைக்கிறீங்க. இங்க பாருங்க, எழுதியிருக்கோம் இல்லையா? அது 3 சைடு வச்சுட்டு அது முன்னாடி இந்த 3 காயின் நான் காமிச்சேன் இல்லையா, 3 காயின், அதை வந்து ஒரு ஒரு பூண்டுக்கு மேலேயும் வைக்கிறீங்க. இங்க பாத்துக்கோங்க, முன்னாடி வைக்கிறீங்க. இதுக்கப்புறமா நீங்க என்ன பண்றீங்கன்னாக்கா, இதை வச்சுட்டு இதை நீங்க கையில வச்சுக்கிறீங்க. இதை கையில வச்சுட்டு என்ன பண்ணணும்னா, இன்னைக்கு நான் என்னோட மணி பிளாக்கேஜ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்றேன். இன்னைக்கு வந்து எனக்கு இன்னைக்குலேருந்து எனக்கு வந்து நிறைய பணம் வர ஆரம்பிக்க போறது. நான் வந்து எங்க போனாலுமே எனக்கு எல்லா சூழ்நிலையும் மனிதர்களும் எனக்கு சாதகமா இருக்க போறாங்க. எனக்கு வந்து எல்லா மணி ஃப்ளோ வந்து நிறைய பெருக போறது. எனக்கு வந்து abundance of wealth and money வரப்போறது. நான் இனிமே பண கஷ்டமே நான் பட போறது கிடையாது. என்னுடைய பிளாக்கேஜ் எல்லாமே எனக்கு ரிமூவ் ஆயிடுது. அதுக்கப்புறம் அதை வந்து 3 தடவை சொல்லணும். இந்த 3 தடவை இதை சொன்ன பிறகு என்ன பண்ணணும்னா, என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டு பேலன்ஸு 9.99லேருந்து 1236845690102 ஆக போகிறது. என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டு 9.99லிருந்து 12368456901 2 இந்த நம்பரை நான் இங்க கொடுக்குறேன். இதை வந்து நீங்க 3 தடவை சொல்லணும். சொல்லிட்டு என்ன பண்றீங்கன்னா, இந்த செட் இருக்கு பாத்தீங்களா, இதை வந்து நீங்க ஒண்ணு உங்க தலைமாட்டு அடியில படுக்கிற இடத்துல வச்சுக்கலாம், இல்லைனாக்க ஏதாவது ஒரு கபோர்டில் வைக்கலாம், இல்லைன்னா ஒரு ஓப்பன் ஸ்பேஸ், அதாவது விண்டோ கிட்டக்க எங்கேயாவது இதை வச்சிடுங்க. இதை நீங்க வந்து மாசம் ஒரு தடவையோ இல்ல 3 நாளைக்கு ஒரு தடவையோ செய்யலாம், வாரம் ஒரு தடவையோ செய்யலாம். இது வந்து ஒரு பெரிய வந்து உங்களுடைய பண வரவுல வந்து ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். எதிர்பாராத இடத்துல இருந்தெல்லாம் உங்களுக்கு பணம் வர ஆரம்பிக்கும். உங்களுடைய பிசினஸ், உங்களுடைய வேலை எல்லாமே வந்து ஒரு பெரிய வந்து ஒரு நல்ல ஹைக்குக்கு போகும். உங்களுக்கு நல்ல பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து உங்க சுத்தி வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கிரியேட் பண்ணும். உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையை வரவழைக்கும். இதை வச்சுட்டு நீங்க விட்டுருங்க. நீங்க வந்து 3 நாளைக்கு ஒரு தடவை சேஞ்ச் பண்ணா அப்ப மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த பழசை எடுத்துட்டு நீங்க வேற ஏதாவது யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த அரிசியெல்லாம் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், புதுசு எடுத்து வச்சுக்கலாம். இல்ல இந்த பழைய இதையே வந்து நீங்க திருப்பி வச்சும் நீங்க ப்ரேயர் பண்ணலாம். நீங்க திருப்பி அதை எடுத்துட்டு இன்னைக்கு எனக்கு வந்து மணி பிளாக்கேஜ் எல்லாம் ரிமூவ் ஆயிடுது, எனக்கு இனிமே பண கஷ்டமே வராது, இனி வந்து நான் எனக்கு பணம் வந்து அபரிதமா வரப்போறது, நான் போற இடத்துல எல்லாம் எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு ரிப்ளையும் எனக்கு நல்ல ஆர்டர்ஸும் நல்ல இதுவும் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி நீங்க திருப்பியும் இதை எடுத்து வேண்டிட்டு திருப்பி வச்சிடலாம். இது வந்து யாருக்கும் தெரியாத ஒரு இடத்துல நீங்க வந்து வைக்கிறது நல்லது. இப்ப நீங்க படுத்துக்கிறீங்கன்னாக்கா பெட்டுக்கு அடியில வச்சிடுங்க, உங்க தலைமாட்டுக்கு அடியில, இல்லைன்னா கபோர்டுல வச்சு அதை க்ளோஸ் பண்ணிடுங்க. திருப்பி திருப்பி அதை எடுக்க வேண்டாம், தொட வேண்டாம். இல்லைன்னா ஓப்பன் இதுல எங்கேயாவது ஸ்பேஸ்ல நீங்க வைக்க முடியும்னா, அதாவது பால்கனி, விண்டோஸ் கிட்டக்க அந்த மாதிரி யாரும் பார்க்காத இடத்துல வச்சுட்டு நீங்க பேசாம விட்டுருங்க. 3 நாளைக்கு ஒரு தடவை எடுத்து நீங்க திருப்பி இதே இன்டென்ஷனை சொல்லலாம். இல்ல வேற மாத்தி மாத்தி இதை வச்சுட்டு கூட நீங்க சொல்லலாம். 100% வந்து நீங்க உங்க இன்டென்ஷன் என்ன எழுதிருக்கீங்களோ இந்த இதுல கார்லிக்ல, அதை நோக்கி வந்து உங்களை வந்து பிரபஞ்சம் வந்து கூட்டிட்டு போகும். உங்களை வந்து கைப்பிடிச்சு வழி நடத்தும் அந்த அந்த உங்களுடைய கோலை அச்சீவ் பண்றதுக்கு. இது 100% வந்து நிறைய வந்து இதை பண்ணி பார்த்துட்டு தான் இதெல்லாம் சொல்லியிருக்கோம். இதை நீங்க செஞ்சு பாருங்க, நல்ல சக்சஸா வருவீங்க, கவலையே பட வேண்டாம். நீங்க வந்து என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு இந்த மாதிரி கஷ்டத்துல இருக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்க. அப்ப என்ன ஆகும்னாக்கா எல்லாருமே வந்து பிரச்சனைகள்ல இருந்து வெளியில வருவாங்க. நம்மளால வந்து அவங்களுக்கு பிசிக்கலாவோ பினான்சியலாவோ உதவி பண்ண முடியலன்னா கூட இந்த மாதிரியான டிப்ஸ்னால அவங்களுக்கு வந்து ஒரு கான்பிடன்ஸ் வரும், ஒரு தன்னம்பிக்கை வரும். அதை பண்ணி பார்ப்பாங்க. அதனால மைண்ட்ல இருக்கிற நெகட்டிவ் வந்து குறைஞ்சிட்டே வரும். ஸோ எந்த தவறான முடிவும் எடுக்க மாட்டாங்க. கம்பல்சரி எல்லாரையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.